வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, புரட்டாசி சனிக்கிழமைங்க. இன்று புரட்டாசி மாதம் அப்படின்றதே ரொம்பவே அற்புதமான மாதமாகவும் இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதமாகவும் பார்க்கப்படுது. அதுலேயும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அப்படின்னா கேட்கவே வேணாங்க. அன்னைக்கு தான் நம்ம தளிகை போடுவது, பெருமாளை மாவிளக்கு போட்டு வேண்டுதல் வைப்பது, இதையெல்லாம் செய்து வருவோம். அப்படிப்பட்ட இந்த புரட்டாசி மாதமும் சனிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் இன்னும் ஒரு அற்புதமான நாளும் சேரப்போகுதுங்க. அதாவது சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நம்ம பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது இன்னுமே நல்ல சிறப்பான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிமுறையை, உப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை நான் சொல்லும் விதத்தில் நீங்கள் செய்தீங்க, இந்த மந்திரங்களை சொல்லி செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. எந்த மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஐஸ்வர்யங்கள் பெருக ஆரம்பிக்கும். பெருமாளை வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே பெருமாள் எந்த அளவிற்கு பணக்கார கடவுளாக இருக்கிறாரோ அதே போல நம்மளையும் மாற்றுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடை செய்து வரோம். அந்த புரட்டாசி சனிக்கிழமையில சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு உப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் கிடைக்குங்க. அது என்ன முறையில் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் அப்படின்றது பெருமாளோட வழிபாட்டிற்கு உகந்த மாதம் அப்படின்னு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதிலும் பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை அப்படின்றது அதி அற்புத பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் பார்க்கப்படுது. அதோடு சேர்ந்து நரசிம்மருக்கு உகந்த சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்து வருதுங்க. இந்த நாள்ல நம்ம எந்த முறையில வழிபாடு செய்தோம் அப்படின்னா பண ரீதியிலான நன்மைகள் நடக்கும், நம்மளோட தொழில் முன்னேற்றம் அடையும், நம்ம வீட்டில் ஐஸ்வர்யங்கள் பெருகும் அப்படின்றத பார்க்க போறோங்க. பண ரீதியிலான பிரச்சனைகளுக்கு, பண ரீதியிலான முன்னேற்றத்திற்கு நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னாலே நம்மளோட பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அதையும் இந்த நாளில், இந்த குறிப்பிட்ட இந்த மூன்று அற்புதம் சேர்ந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும்பொழுது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. வருடத்திற்கு ஒரு முறை இந்த மாதிரி அதிசயமான நாட்கள் வரும். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் வருடம் முழுவதும் நம்மளுக்கு செல்வ செழிப்பை கொடுக்குங்க.
இந்த மாதிரி அற்புதமான மூன்றும் சேர்ந்து வரக்கூடியது வருடத்திற்கு ஒரு முறை கூட கிடையாதுங்க. எவ்வளவு வருடங்களுக்கு ஒரு முறை வரும் அப்படின்றதே நம்மளுக்கு தெரியாது. அதனால இப்ப வரக்கூடிய இந்த அற்புதமான நாளை பயன்படுத்திக்கணும். அந்த நாள்ல எளிமையா செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பலனை அடையணுங்க. அதனால யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் எளிமையான பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப நம்ம எந்த முறையில அற்புதமான இந்த வழிபாடை செய்ய போறோம் அப்படின்றத பார்க்கலாம். பெருமாள் பல அவதாரங்கள் எடுத்திருக்காருங்க. அந்த அவதாரங்கள் ஒன்றாக திகழ்வது அப்படின்னா நரசிம்மர் அவதாரம். இந்த நரசிம்மர் அவதரித்த நட்சத்திரம் தான் சுவாதி நட்சத்திரம். அதனாலதான் சுவாதி நட்சத்திரம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரமாக பார்க்கப்படுதுங்க. அன்றைய தினம் நம்ம நரசிம்மரை அப்படி இல்லைன்னா பெருமாளை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு பல நன்மைகள் கிடைக்குங்க. இந்த மாதம், அதாவது இந்த புரட்டாசி மாதம் சுவாதி நட்சத்திரம் புரட்டாசி 3வது சனிக்கிழமையோட சேர்ந்து வருது. இது எவ்வளவு ஒரு அற்புதமான நாள். இந்த புரட்டாசி மாதமும் சனிக்கிழமையும் சுவாதி நட்சத்திரம் இது மூன்றும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான தினத்துல நம்ம ஒரு பெருமாள் வழிபாடை செய்ய போறோங்க. புரட்டாசி 3வது சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது இரவு 9 மணி வரைக்கும் இருக்கு, 9:06 வரைக்கும் இருக்குங்க. அதனால இந்த வழிபாட்டை நம்ம எப்ப செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்ப நீங்க காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் அந்த நேரம் ரொம்பவே அற்புதமான நேரமா பார்க்கப்படுது. அந்த நேரத்துல செய்யலாம். அப்படி அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலை 6 மணில இருந்து 9 மணிக்குள்ள செய்யலாம். அந்த நேரத்தையும் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாலை 5 மணில இருந்து 8 மணிக்குள்ள செய்யலாங்க. இந்த வழிபாடை பெருமாள் ஆலயத்துல செய்தும் நீங்க வழிபாடை செய்யலாம். அப்படி இல்லை என்னால பெருமாள் வழிபாடு செய்யறதுக்கு கோவிலுக்கெல்லாம் இன்றைய தினம் போக முடியாது அப்படின்றவங்க வீட்டிலேயே பூஜை அறையிலையும் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடையும் பரிகாரத்தையும் செய்யலாம். பெருமாள் ஆலயத்திற்கு சென்று செய்வதாக இருந்தது அப்படின்னா பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் செய்து முடிச்சிட்டதுக்கு அப்புறம் அந்த கோவில்லையே அமர்ந்து இந்த வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளணுங்க. இப்ப நீங்க வீட்டுல செய்றீங்க அப்படின்னும் பட்சத்துல வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அவருக்கென்று ஒரு தனியா ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வைத்துட்டு நீங்க இந்த பரிகாரத்தையோ இந்த வழிபாட்டையோ செய்ய தொடங்கலாம். நெய் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு நீங்க இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க பூஜை அறைக்கு எதிர்க்க உட்காந்துக்கோங்க. ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேல உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாங்க. இந்த வழிபாட்டிற்கு, அதாவது இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா முக்கியமான பொருள்னா கல்லுப்பு, அது கூடவே விரலி மஞ்சள் வேணும். இன்னொரு பொருள் கண்ணாடி கிண்ணம் வேணும். அது பீங்கான் கிண்ணமா இருந்தா கூட ஓகே தான். இந்த இரண்டு கிண்ணத்துல ஏதாவது ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிண்ணம் இல்லைன்னா பீங்கான் கிண்ணம். இப்ப இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது ஏதாவது ஒரு பொருளை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு நீங்க இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கணுங்க.
உங்களோட கையில விரலி மஞ்சளை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது குறிப்பா உங்களோட கையில விரலி மஞ்சள் இருக்கணுங்க. இப்படி நீங்க இந்த மந்திரத்தை உச்சரிச்சிட்டீங்க. இந்த மந்திரத்தை நான் பின்னால சொல்றேங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க இப்படி உச்சரித்ததுக்கு அப்புறம் கண்ணாடி கிண்ணத்துல நிறைய கல்லுப்பை பரப்பி அந்த கல்லுப்புக்கு மேல நீங்க மந்திரம் சொல்லி ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த விரலி மஞ்சள், அதை வச்சிடுங்க, மேலோட வச்சிடுங்க. இந்த மஞ்சள் கிண்ணத்தை, அதாவது இந்த கண்ணாடி கிண்ணம் இருக்கு இல்லையா, இந்த கண்ணாடி கிண்ணத்துல உப்பு மஞ்சள் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை அப்படியே எடுத்துட்டு போய் உங்க பூஜை அறையில வச்சிடுங்க. இப்போ நான் முஸ்லீமா இருக்கேன், இன்னைக்கு செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பா செய்யுங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு நாள். நீங்க முஸ்லீமா இருந்தீங்கன்னா கூட செய்யுங்க. உங்க வீட்டுல பூஜை அறை இல்லை அப்படின்னா சமையல் அறையில வச்சுடுங்க. இப்போ நம்ம கிண்ணத்தை பூஜை அறையிலையோ இல்லை சமையல் அறையிலையோ வச்சுட்டோம். இப்போ நீங்கள் ஆலயத்தில் செய்கிறீங்க, கோவிலில் போய் நான் செய்ய போகிறேன் இந்த பரிகாரம் அப்படின்னு செய்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கையில் வெறும் அந்த விரலி மஞ்சளை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் அங்கே வைத்து 108 முறை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களோட வலது கையில் இந்த மஞ்சள் இருக்கணும், இந்த விரலி மஞ்சள் இருக்கணும். இந்த மாதிரி மந்திரத்தை அங்கே சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அந்த மஞ்சள் விரலி மஞ்சளை எடுத்துக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு கிண்ணத்தில் நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த கண்ணாடி கிண்ணமோ இல்லை பீங்கான் கிண்ணமோ எடுத்து வச்சுட்டு அந்த கிண்ணம் நிறைய கல்லுப்பை பரப்பி அதில் நீங்கள் கோவிலில் மந்திரங்கள் உச்சரித்து மஞ்சள் எடுத்துகிட்டு வந்தீங்க இல்லையா, அந்த விரலி மஞ்சள், அதை எடுத்துட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் இந்த கல்லுப்புக்கு மேலே வச்சுடுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி முறையில் செஞ்சுட்டோம். இப்போ இந்த பரிகாரம் எவ்வளவு நாள் இருக்கணும் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும்ங்க. ஒரு மாதம் கழிச்சதுக்கு அப்புறம் அந்த விரலி மஞ்சளை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. கல்லுப்பை நீங்க தண்ணீர்ல கரைத்து கால்படாத இடத்துல ஊத்திடலாம். இந்த விரலி மஞ்சள் வைக்கக்கூடிய இடத்துல நம்மளுக்கு செல்வங்கள் சேருங்க. அதனால நகை வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மஞ்சளா அது மாறி இருக்கும். ஏன்னா நம்ம மந்திரங்கள் ஓதி அதை எடுத்துட்டு வரோம். அந்த மந்திரம் என்ன அப்படின்றத இப்ப பாத்துடலாங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, அதாவது நீங்க வீட்லயும் சொல்லலாம் இந்த மந்திரத்தை கையில மஞ்சளை வச்சுட்டு, இல்ல கோவிலுக்கு போய் சொல்வதாக இருந்தாலும் இதே மந்திரத்தை நீங்க உச்சரிக்கலாங்க. அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹரிவிஷ்ணு ஹரி ஓம் அப்படின்ற மந்திரம் தாங்க. திரும்பவும் சொல்றேன், ஓம் ஸ்ரீ ஹரிவிஷ்ணு ஹரி ஓம், ஓம் ஸ்ரீ ஹரிவிஷ்ணு ஹரி ஓம். இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த மஞ்சளுக்கு உருவேத்தி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதை ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே பூஜை அறையிலையோ இல்லை சமையல் அறையிலையோ இருக்கட்டும். அதுக்கப்புறம் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இதை வச்சிடுங்க. உங்கள் வீட்டில் செல்வங்கள் பெருக தொடங்குங்க. இந்த மந்திரத்தை கூறிட்டு நீங்கள் உங்கள் பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது உங்களோட குலதெய்வத்தையும் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. எந்த மாதிரி வேண்டணும் அப்படின்னா, பண ரீதியான அனைத்து நன்மைகளும் எனக்கு உண்டாகணும், பண வரவு ஏற்படணும், ஐஸ்வர்யங்கள் பெருகணும் அப்படின்னு எல்லாத்தையும் நேர்மறையாகவே வேண்டிக்கோங்க.
இந்த எளிமையான பரிகாரத்தை பெருமாள் மீது முழு நம்பிக்கையோட நீங்க இந்த நாள்ல செய்யும் பொழுது உங்களுக்கு நிச்சயமான பலன் கிடைக்குங்க. பண வரவு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரங்க. புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமை செய்யறவங்க அதிர்ஷ்டசாலி அப்படின்னே நான் சொல்லுவேங்க. அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் பெருகக்கூடிய அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்ய தவறிடாதீங்க. யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா செய்வேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.